என் புள்ள ரொம்பவுமே துன்புறுத்தப்படுறது.
அவங்களுக்கு அவங்க சொந்தத்தை காப்பாத்தணும். கல்யாணம் முத்துல இருந்து என் புள்ள சிரிப்பவே மறந்துட்டாங்க, சிரிக்கவே இல்லை என் புள்ள.
வந்து ஒரு பெண்ணை அரக்கனாட்டம் நடந்திருக்கா. பொண்ணு வந்து அவங்க மாமியார்கிட்ட கூப்பிட்டு காமிச்சிருக்கிறா. தாய் பார்க்கலாம், புருஷன் பார்க்கலாம், ஆனா மாமியார்கிட்ட கூப்பிட்டு காமிச்சிருக்கிறா அந்த புள்ள. என் புள்ள அவ்வளோ ரணப்பட்டிருக்கிற, உடம்பெல்லாம் அத்தனை புண்ணுகள்.
இதெல்லாம் எவ்வளவு கொடுமைங்க. இங்க வந்து ராணியாட்ட அவங்க அப்பா நைட்டு 12 மணிக்கு கேட்டாலும் வாங்கி தருவாரு. அந்த புள்ள அதெல்லாம் அங்க எதிர்பார்க்கலையே. நாங்க ஒரு தவறான குடும்பத்தை கொடுத்து என் பிள்ளை காவு வாங்கிட்டோம். ஆனா என்னால என் புள்ள கூட போனாலும் போயிரு, நான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
என் புள்ள ரொம்பவுமே துன்புறுத்தப்படுறது. இது வரைக்குங்க ஒரு சராசரி மனுஷ குடும்ப பொண்ணுகோ பையன் கல்யாணம் வச்சா வாழ்றதா, ஆனால் வாழ்றதுன்னு ஒரு முறை இருக்குது. ஆனால் வந்து ஒரு அரக்கன் வந்து மிருகம் கூட மிருகத்தை துன்புறுத்த மாதிரி பண்ணாது. வந்து ஒரு பெண்ணை அரக்கனாட்டம் நடந்திருக்கா. பொண்ணு வந்து அவங்க மாமியார்கிட்ட கூப்பிட்டு காமிச்சிருக்கிறா. தாய் பார்க்கலாம், புருஷன் பார்க்கலாம், ஆனால் மாமியார்கிட்ட கூப்பிட்டு காமிச்சிருக்கிறா அந்த புள்ள. அந்த பொண்ணு அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, தப்பான பையனை, ஆனால் அந்த பொண்ணே கூடணுங்க தப்பான பையன் ஒரு பிள்ளைய நம்பி வீட்டுக்கு கூட்டு வரோம். அந்த பிள்ளைய பெற்றதாகிட்டையும் கூட சொல்ல, அப்பா அம்மா சொன்னா வேற மாதிரி ஆயினும் மாமியார்கிட்ட கூப்பிட்டு சொல்றாள்ல. அந்த மாமியார் என்ன பண்ணுவாங்க, அந்த பையனை தண்டிக்கணுமா இல்லை திருத்தி அந்த பிள்ளைய இந்த கௌரவமா நீ அரவணைச்சு கொண்டு போகணுமா இல்லையா? புருஷன் கை கைன்னு அந்த பிள்ளைய டாமினேட் பண்ணி திட்டு மன ரீதி திட்டிகிட்டே இருந்தா புள்ள ஒழுக்கத்துல தப்பா சிக்கனவாதி. எங்க பிள்ளை காடு கொடுத்துட்டோம். போய் 2 வருஷம் துணிமணி எங்காவது கேட்டாதங்க, பணம் காசு கேட்டுறாதங்க. அந்த குடும்பத்தை அனுசரிச்சு ஒரு பையனை வச்சிருக்கிறாங்க. பண்பா பணிவாரு, அந்த குடும்பத்தை மேலே கொண்டு வரது கையில் இருக்குது. குடும்ப விஷயத்தை வெளியில கொண்டு போயிடாத, அடுத்தவங்க வச்சு கேட்டுறாதேன்னு சொல்லித்தான் அனுப்பியிருக்கிறோம். அந்த புள்ள சுயமா இருக்கும்னு நினைக்கிற உள்ள அந்த புள்ளைய அந்த பையன் IAS எழுதுறேன்னு சொல்லி எல்லாமே ஏமாற்றுங்க, எல்லாம் பொய் சொல்லித்தான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த பையன் சிரிச்சு சிரிச்சு வெளியில எங்ககிட்ட நல்லபடியா நடிச்சிட்டேன். என் பிள்ளை படாத சித்திரவதை பண்ணியிருக்குது. கழுத்தறுத்துக்குவே கையறுத்துக்குவே உங்க அப்பா அம்மா சொன்னா அப்படின்னு மிரட்டினா ஒரு பையனை வச்சுக்கிறாங்க. தப்பி தவறி ஆசை மோசமாயிட்டா நம்மளை பிடிச்சிக்குமே, அப்பா அம்மா நாந்தி கொலைன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்களே, நம்ம என்ன பண்றதுன்னு அந்த புள்ள புல்லுக்குள்ளேயே போட்டு போட்டு புழுங்கி 20 நாள்லயே வந்துட்டாளுங்க. என்ன காரணம் எங்கிட்ட சொல்லலை.
மாமியார் சொல்லிட்டான். சரி அந்த பையன் பேசி பேசி சமாதானம் பண்ணி ஒரு மாசம் கழிச்சு மறுசரடு கட்டுற கூட்டு போறாங்க. 15வது நாள் பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வம் போயிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அந்த அன்னைக்கு பாட்டுமே வேண்டாம் சாமி, பாட்டுமே என்னைக்கு கூப்பிடாத என் பிள்ளைய, நீ நினைச்சதை பண்ணிடுவோம். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். காசு நாங்கள் சரிக்கு சரி போட்டிருக்கிறோம், என்ன செலவோ அது பகுதி. ஆனா அவங்க சௌகரியத்துக்கு தான் எல்லாம் நடந்தது. நாங்கெல்லாம் பொய் பேசி போல போடுற ஆளுகளை சொன்னா இவ்வளவுன்னு இவ்வளவுதான். இந்த இப்பவுமே நான் எதுக்காக இந்த இவங்களை சிக்க வைக்கணுங்கிறக்காக பொய் வரட்டு இல்லை. என் புள்ள அவ்வளோ ரணப்பட்டிருக்கிற உடம்பெல்லாம் அத்தனை புண்ணு. அந்த பையன் வராத உன்னை பார்த்த ப்ரெஷர் ஏறுது என் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக விடுப்பா அப்படின்னா அவன் கேட்கவே மாட்டான். நினைச்சா வந்துடணும், நினைச்சா வந்துடணும், அவங்க நினைச்சது பண்ணிடணும். அந்த புள்ள என்ன நினைக்கிற, அந்த ஆள் வந்து என்னங்கிறான், இப்ப நாங்க கால் தூசிக்கு சமமாமா, பையன் தானேன்றதப்பெல்லாம் பையன் வேலை செய்யறான்னு கேட்கக்கூடாதாமா, எனக்கு இது வாங்கித்தாங்க அது வாங்கித்தாங்க, நீங்க அப்படி இரு அப்படி இருன்னு சொல்றத கேட்கக்கூடாதாமா. என் பையன்கிட்ட நீ எது எதிர்பார்க்க கூடாதுன்னா அது பொண்டாட்டி எதுக்கு எது கட்டி வச்ச? நீ பையனை திருக்கிறத நல்ல தாய் தந்தைக்கு அழகு. பையன் சும்மா இருந்தானா வெளியில போயிட்டு வான்னு சொல்லி வளர்த்துவோம். பையனை ஒரு பெட்ரூம்லயே வச்சா அவன் மிருகமா வாங்கி நிக்கிற. ஒருவேளை இவனே சொல்றானே ஏன்னா புள்ளகிட்ட வந்து என் பையன் வேற மாதிரி உங்ககிட்ட எதிர்பார்க்கறான்னு சொன்னா ஒரு மாமாரி கேட்கற கேள்வி அது. சொல்லு தம்பி, எனக்கு புரியலடா தங்க. என் புள்ளைய நானே கண் நிறைஞ்சு கொண்டு போய் நல்லவன் நம்பி கொண்டு போய் 3 மாசத்துல காவு கொடுத்துட்டேன். புள்ள ஒரு சாவரனே அவங்ககிட்ட ஒரு இன்ட்டு கொடுக்கவே இல்லைம்மா. அம்மா நான் அவங்ககிட்ட டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றேன் கேட்குறேன், கொடுக்க மாட்டேன்னா நீ இது எல்லாம் சொல்லிடுவ போட அப்படின்னா கண்டிப்பா கையெழுத்து போட்டுருவ, நான் அவங்ககிட்ட விடுதலை வாங்கிட்டு வந்துடணும்மா, நான் நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னா. தங்கா நான் இது தெரியாதனமா என்னன்ட்டேன்னா என் புள்ள வேணும் தெரியும் தங்கா, ஒரு வருஷம் இவன் பிடிக்கல, நான் ஒரு வருஷம் கழிச்சு ஏதாவது பார்த்து பண்ணா நான் என்ன கேக்குறா, நான் என்ன நாயாமா நாய்தாம இது இல்லைன்னா இதுன்னு போவேன், இந்த வயிற்றுல பிறந்துட்டு இன்னொருத்தனை கட்ட போவனா? நீ வந்தா நல்லவனா கெட்டவனா? என் வாழ்க்கையில அவன் எந்த ஆம்பளையும் இல்லை. நான் நிறைய நல்லா சேருக்கு பிறந்திருக்கேன்னு என்னமோ என் தம்பி இருக்கிற தம்பியை பார்த்துட்டு நான் நிறைய நல்லா பொறுக்காரு இந்த என்னால எதுக்கு இந்த முடிவு எடுத்தேன்னே தெரியலைங்க. கடைசியா அவங்க சொந்தத்துல இருந்து வந்து கூப்பிட்டு நாகராஜுங்கிற ஒருத்தர் கூட பேசினோம். அவங்க மேல இவளுக்கு கொஞ்சம் ஒரு மரியாதை, கோயிலுக்கு போயிட்டு வர பெரியப்பா வரிப்பானா எல்லாம் கேட்டாரு, எல்லாம் சொன்னாரு. கடைசியா இதெல்லாம் இருக்கிறதா பிரிஞ்சு போனா அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வெளியில போறவங்க எல்லாம் கேவலமா பார்ப்பாங்க, உங்க அப்பாவெல்லாம் யாரும் மதிக்க மாட்டாங்க, உங்க அம்மா அப்பாவெல்லாம் வெளியில தலை காட்ட முடியாதுன்னு சொன்னோன்னே பயந்துட்டாளோ என்னமோ.
அவ வந்து இன்னொரு கல்யாணம் அவ ஐடியாவிலே இல்லை. இன்னொரு கல்யாணம் பண்றதால அசிங்கம் இல்லையான்னு அவகிட்டயே சொன்னாங்க. அந்த புள்ள அதெல்லாம் புழுங்கிடுச்சு. நான் அவர் நல்ல நோக்கத்துல சொல்லியிருப்பாரு, அதைத்தான் நான் அப்படி நினைச்சிட்டேன். புள்ள சேர்ந்து வாழ்ட்டுன்னு நான் சொல்லியிருப்பாருன்னு அப்படி நினைச்சிட்டேன். அந்த வார்த்தையை அவ எப்படி எடுத்துக்கிட்டாலும் எனக்கு புரியல. ஆனா அவ அந்த பையன் தான் கோயிலுக்கே வரலையே. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்திலேயே திருச்சிக்கிட்ட நாங்க பெருமா கோயிலுக்கு போயிட்டு வரோம், எங்களுக்கு வேண்டுதல் இருக்குதுங்க மாப்பிள்ளை போயிட்டு வரலாங்காட்டி திருப்பதியுமே முருகர் கோயிலுக்கு தான் வருவேன், என்னை அனாவசியமா கோயிலுக்கெல்லாம் கூப்பிடாதீங்கட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரே வாரத்தில் பிள்ளைய தனியா கோயிலுக்கு கூப்பிட்டு போறேன்ப்பா. அந்த பையன் எங்கேயுமே கூப்பிட்டு போறது இல்லை. இவங்களும் அதை பத்தி எல்லாம் கண்டுக்கிறது இல்லை. தப்பே அவ எப்படியோ போயிட்டு போறான்னு விட்டுறாங்க. இவங்களுக்கு தேவை என்னன்னு தெரியல. ஒரு பழம் கொடுத்து விட்டா தூக்கி டஸ்ட்பின்ல போடுறாங்களாமா, யாரோ தூக்கி கொடுத்துட்றாங்களாமா. அப்புறம் கிஃப்ட் எல்லாம் வந்ததுப்பா. கிஃப்ட் என்னங்கிறாங்க, அது என்ன லோ குவாலிட்டியா கொடுத்துருக்குறாங்க. வெள்ளி பாத்திரமெல்லாம் போச்சு, அதை சொல்றது. இதென்ன சாமி வடமெல்லாம் உங்களுக்கு பழசெல்லாம் தஞ்சாவூர் பெயிண்டிங் பழச கொடுத்துருக்குறாங்க உங்க சொந்தக்காரரெல்லாம். அப்படி அவங்க இதெல்லாம் அந்த கிஃப்ட்டும் கூட வரல இல்லை. எப்ப அங்க தூக்கி இங்க தூக்கி போட்டா உடையுமா இல்லையா? அந்த அம்மா அப்படிங்குதா. திருப்பதியிலேருந்து லட்டு வாங்கிட்டு வந்திருக்கா, அது இவ காசு போட்டு வாங்கியிருக்கிறா. அங்க 6 லட்டு எடுத்துட்டு வந்திருக்கு. அதுக்கு இந்த அம்மா எனக்கு 9 லட்டு வேணும்னு வாங்கிட்டு போய் கொட்டி பாக்குறாளாமா. அப்ப இப்ப அவங்க அப்பனும் மகனும் அது தப்புன்னு தெரிஞ்சு அவங்க அம்மால பேசுனாங்களாமா. அந்த ஆளே காப்பி மருமகளுக்கு என்னைக்கோ ஒரு நாள் நல்லா ஊத்தி வருமா, வரும்போது பால் குடிச்சு உடம்ப தேத்திக்க அப்படின்னானா. சரி மாமா சொல்லியிருக்கிறாரேன்ட்டு போய் பாலை காப்பி போட்டு குடிச்சோடனே சரி பால் ஊற்றி குடிச்சிருக்கிறா. குடிச்சோன்னே இந்த அம்மா வந்து நான் காப்பி போட்டு குடிக்கலான் இருந்தேன், நீ குடிச்சிட்டியா அப்படின்னா, அத்தை நான் போய் பால் வாங்கிட்டு வரேன் அப்படின்னா. இல்லை மாமனையும் வாங்கிட்டு வர சொல்லான் இருக்கிறேன், விரதம் இருக்கிறான்னு தெரியுமில்ல, நீ முட்டை வறுத்துன்னு இருக்கிற இல்லை, நீ உனக்கு ஒரு உள்ள வரந்த நீ இப்படி இருப்பியோ இல்லை உன் பையன் விட்டுருவியா? அந்த பையன் சரியான சூறையாமா படுத்து தூங்கிட்டே இருப்பானாமா. அவங்க அம்மா அப்பாட்ட செல்லெல்லாம் எடுத்துட்டு எதை பண்ணுவானாமா, இதுகளுக்கும் தெரியாதா? அவங்க அம்மா அப்பாவிட்ட ஒரு முகத்தை காமிச்சிருக்கிறா, பொண்டாட்டிகிட்ட ஒரு முகத்தை காமிச்சிருக்கிறா, எங்ககிட்ட ஒரு முகத்தை காமிச்சிருக்கிறா, உறவுகிட்ட ஒரு முகம். இவங்களும் மாதிரியே தானாமா? வீட்டுக்குள்ள இருந்தா ஒரு மாதிரியா, சொந்த பந்தத்துக்கு முன்னாடி இவ மேல அக்கறை பாச மாட்டோம். எனக்கு இவங்களை சர்ச் பண்ணவே முடியலம்மா. சொந்த தாத்தா பாட்டியால போய் ஆசீர்வாதம் வாங்க போலான்னா அதெல்லாம் பழக்கப்படுத்த முடியாது, அதெல்லாம் வரக்கூடாது, அவங்கெல்லாம் ஆகாது அப்படின்னாங்க. எங்க குடும்பத்துல எங்க ஆத்தாவுக்கு ஐயாவும் இல்லை, எங்க அம்மத்தாவுக்கு அப்பச்சியும் இல்லை, இங்கதான் 2 பேர் இருக்கிறாங்க. ஆசீர்வாதம் வாங்குறது நல்லதுன்னா அது கூட மாட்டேங்கிறாங்களாம். சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் அவளை மென்டல் ரூமை சாத்தி வச்சு எப்படித்தான் இருக்கு, தேவும் போடக்கூடாது, உதுவத்தி அவளுக்கு ஆன்மீகமான உள்ள. வெள்ளிக்கிழமை கோட்டமணியம்மன் கோயிலுக்கு போவா, சனிக்கிழமை லட்சுமி நரசிம்மன் கோயிலுக்கும் ஐயப்பன் கோயிலுக்கும் போவா. அது ரெகுலரா பண்றது. கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த பையன்கிட்ட சொல்லிட்டா. நாங்க சொன்னதை எதுவுமே மாத்தி பண்ணலங்க. என் புள்ள நான் இப்படின்னா இப்படித்தான் இருப்பேன். அவளுக்கு பொய் பேசினா சுத்தமா பிடிக்காது. அந்த பையன் பொய்ய மட்டும்தான் பேசியிருக்கிறான். ஏன் நான் என்னை நம்ப வச்சுட்டானா பாரு, எனக்கு வந்து என் மகனாவே நினைச்சேன். அந்த பையனை எப்படி கவனிச்சுக்குவேன் தெரியுமா?
ஆனா என் புள்ளை அப்படி சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணி இருக்கிறாங்க. எப்பா 3 மணி நேரம் 5 மணி நேரம் ஒரு ஆம்பளைக்கு மருமகிட்ட எதுக்கு நிக்க வச்சு கேள்வி கேட்டா அவ என்ன தப்பு பண்ணா சொல்லுங்க.
அடிச்சு கொடுமை பண்ணாங்களாக்கா?
அந்த ஆள் அடிக்கல, அந்த ஆள் வந்து மன மென்டலியா நீங்க நான் நிக்கிறவங்க வந்து வந்து சும்மா பையன் பண்ண தப்புக்கு உங்களையே கார்னர் பண்ணி திட்டிகிட்டே இருந்தாரு. ஒண்ணும் பேசாத பிள்ளை. தப்பா ரைட்டா தப்பா ரைட்டா? ஆமாங்க மாமானா ஒரு படி மேல போயிட்டேன் என்ற இடத்துல, இல்ல மாமானா ஒரு படி கீழே போயிட்டேன் அப்படிங்கிறதாமா அந்த புள்ளைய. அப்புறம் நகையெல்லாம் அவ்வளவு ஓட்டு வந்தது எங்க கண்ணுக்கு காமிக்கவே இல்லை. எங்க இதெல்லாம் எல்லாத்தையும் காமிப்போம். அப்படி
நகையெல்லாம் பேசியிருந்தீங்களாக்கா? இத்தனை பவுன் போடுறேன் என்ன பண்றேன்னு?
நகை போடுறேன்னு நம்ம அவங்க வந்து நான் புரோக்கர் கிட்ட சொன்னோம் 300 ரூபான்னு போடுறோம் அப்படின்னு சொன்னா அவங்களுமே இந்த பவுன் போடுறேன்னு சொன்னோனே. ஆனா கேட்கறவங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம், இவ்வளோ பவுன் போடுன்னு சொல்றவங்ககிட்ட பொண்ணு கொடுக்க மாட்டோம், ஆனா இந்த கெப்பாசிட்டியில இருக்கிறோம் அப்படின்னு. அப்புறம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி போடுறேன்னா எடுத்துட்டா பிள்ளைக்கு நகையெல்லாம் எடுத்தாச்சு. கொஞ்சம் உருவம் பண்றது கொஞ்சம் நகை இருக்குது, மீதியெல்லாம் உருவம் பண்ணியாச்சு. பாப்பா வந்து இப்பதானே கல்யாணம் ஆயிருக்குது, அதனால வந்து என்ன பண்ணா ஒவ்வொன்றா தான் போட்டு போவான். போட்டு போனோடனே நம்ம திருப்பி பார்க்கறது இது பண்றது இவர் இப்படி பேசினோடனே அவளுக்கு டவுட் ஆயிடுச்சு. என்ன இவங்க என்ன இப்படி பண்றாங்க, இவங்க நம்மளை அன்பாவும் நடத்த மாட்டேங்கிறாங்க, இவங்களை நம்பி எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சா நம்மளுக்கு சேஃப் இல்லை, நம்ம போக போக பார்த்துட்டு அப்புறம் கொண்டு போறதா இல்லை நம்ம தனியா கொண்டு போய் லாக்கர்ல செட் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு இருந்திருக்கிறா. நான்ல எல்லாத்தையும் கிஃப்ட்டும் அப்படித்தான், கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்னு ஒரு பிரச்சனை வந்தாங்க. எனக்கு 2 குழந்தைங்க, என் பையனுக்கு வந்தோடனே என் பையனுக்கு கொடுக்குறேன், பிள்ளைக்கு வந்து பிள்ளைக்கு தானே கொடுக்குறோம்.
உங்களுக்கு கொடுக்குறோம்.
நம்ம பண்றது நம்ம குழந்தைகளுக்கு தானே சாமி.
கண்டிப்பா.
நான் அதெல்லாம் என்றது உண்டு. அவங்க விஷயத்துல நான் நினைக்கவே இல்லை தங்க. எடுத்து கொடுக்குற அதே அத்தனை லட்டம் அந்த அம்மா சொல்லுது. அந்த பிள்ளைக்கு எவ்வளவு மனசு வந்திருக்கு. அந்த பாத்திரமே எங்க வீட்டுலயே அத்தான் என் வீட்டை அரேஞ்ச் பண்ணா என் ட்ரெஸ்ஸுக்கு பண்ணாதான் எனக்கு சரியா இருக்கு, எல்லாம் பண்ணக்கூடாது. பெட்ரூம்ல 3 நாள் கூடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் ஒண்ணுமே பண்ண மாட்டாப்லையா. தூங்க வேண்டியது பிள்ளைய வந்து எனி டைம் டார்ச்சரா.
உடம்புல ஏதாவது காயமெல்லாம் இருந்துச்சுங்களாக்கா?
ஆமா, அவ உடம்புல நான் வரும்போது இருந்தது அந்த கடைசி அந்த இந்த 12 நாளா 12 20வது நாள் அவ கூட்டு வாரா, நைட் 2 மணிக்கு கூட்டு வந்தேன்னு சொல்லலாம். அப்ப லைட்டு இப்படி வளைஞ்சது, இப்படியே வளைஞ்சதே இருக்கிறா. கேட்டா ஒண்ணும் இல்லம்மா, ஏன்னா அப்பா அம்மா வருத்தப்படுவாங்க. நான் திட்டிடுவேங்கப்பா, என் பிள்ளைய திட்டிடுவேன், தப்ப கண்டா திட்டிடுவேன். அவங்க அப்பா வந்து கண் பார்வையிலேயே கட்டுப்பட்டுக்குவா. அவங்க அப்பா திட்ட மாட்டாரு, அடிக்க மாட்டாரு. பிள்ளைன்னா உயிர், தப்ப கண்டா விட மாட்டாரு, பேச்சை நிறுத்திடுவார். அப்படித்தான் எங்க குடும்பம் ஜாலியான ஃபேமிலி. ஒன்னா உட்காந்து அவங்க வீடு திக்காலுக்கு ஒன்று இருக்கிறாங்க. ஏமா என்னை இப்படி பார்த்து இப்படி ஒரு குடும்பத்துக்கு கொண்டு போனேன், சொன்னது ஒன்றும் செயல் ஒண்ணுமாங்க, ஒற்றுமையே இல்லை, பாண்டிங்கே இல்லை. அவங்க மாமனார் கல்யாண நாளுக்கு இவ போய் மத்தியானம் தான் அந்த பையன் சொல்லுது, இவங்க கல்யாண போட்டாவில இருந்து அவங்க மாமனார் மாமியார் தனியாக எடுத்து வீட்டுக்காரருக்கே தெரியாம சர்ப்ரைஸா பண்ணுன்ட்டு அந்த புள்ள கேக்கு எல்லாம் வாங்கிட்டு அங்க போனா நாங்களாம் கொஞ்சம் பார்ட்டி கூட்டம் கூட்டு பெரிய இடத்துக்கெல்லாம் போக மாட்டோம். ஒன்னா வீட்டுல செய்வோம், இன்னும் சின்ன ரெஸ்டாரண்ட் கூட்டு போய் அவங்களை சந்தோஷப்படுத்துவோம். அந்த நினைப்புல சரி நாம சம்மந்தியில கூட்டு போய் இது பண்ணலாம் அப்படின்ட்டு பாண்டிங் யாருக்கு முயற்சி பண்ணோம்.
முயற்சி பண்ணுங்க.
ஆனா எங்களுக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நாங்க சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னாங்க. உடனே அந்த வீட்டுக்கு நமக்கு போக தோணுமா?
ம்.
சரின்ட்டு சரி நீங்க போயிட்டு வந்துருங்களாங்கன்ட்டு இவங்க கேக் வாங்கிட்டு போய் கொடுத்தோன்னே ஏன் அந்த அம்மா ஒரு இதுல இன்ட்ரெஸ்ட் காமிச்சிக்கலையாமா, கேக் மட்டும் சாப்பிட்டாங்களாமா. அவங்க மாமனார் வேணா சந்தோஷப்பட்டாரா. ஆனா அப்படியெல்லாம் ஒவ்வொன்றும் மூவ்மெண்ட் எடுத்து வைக்கிறக்குள்ள எவ்வளவு அன்பா பாத்துக்கணும். இந்த பிள்ளை
இறந்த அன்னைக்கு உங்க வீட்ல இருந்து கார் எடுத்துட்டு போச்சுங்களா அவங்க?
எங்க வீட்லங்க அதான் முந்தின ஞாயிற்றுக்கிழமையே வந்துட்டாளுங்க. அந்த டார்ச்சர் பண்ணீங்க, அதான் காலையில நிக்க வச்சு திட்ட ஆரம்பிச்சது. 3:30 மணிக்கு தான் ரிலீஃப் ஆயிருக்கிறாவோ. அந்த அம்மா என்ன எதுக்கு பிள்ளை திட்டுறீங்கன்னு கேட்கணுமா இல்லையா? நம்ம பையனை திட்ட வேண்டியது, நீங்க எதுக்கு பிள்ளை பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தொழில் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு நாங்க தான் சரின்ட்டுமே.
கண்டிப்பாக.
உங்களை சந்தோஷமா இருந்தா பிள்ளைக்கு பண்ணா மாறி பண்றோம். நான் உன்னை பையனாதான் இருக்குது, அவங்க வீட்டுல ஒன்னாறு குழந்தையா இருக்குது, அந்த பையன் ஒண்ணுதானே, நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நம்ம தான் பார்த்தாகணும்.
அவங்க வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கும் எவ்வளோ தூரம் வரும்?
அது 1 கிலோமீட்டர் இருக்குமாதாங்க, 1 கிலோமீட்டர். இத்தனை வருஷம் கோயம்புத்தூர்ல இருந்தாங்களாம். விசாரிச்சு பக்கமெல்லாம் தாங்க. எப்படி நான் அந்த பையன் என்னையே ஏமாத்தி இருக்கிறாங்களா?
கூப்பிடுறது.
சாப்பிட்டா டம்ளர் கொண்டு போய் அங்க வெப்ப இது வேணும் இப்படி இப்படின்னு சிரிச்சுக்குவான். மூஞ்சி அதுக்கு தகுந்த மாதிரி வடிவா இருக்குதா? தங்கமான பையன் யாரும் நம்புவாங்க. இல்லைங்க அம்ச்சி இல்லைங்க மாமா அப்படின்னு உள்ளுக்குள்ள இருக்கிற அரக்கனை யாருக்கு தெரியும்? ஓதிமலை வீட்டு போயிருக்கிறான், சாமி கும்பிட்டு புள்ளை கையோட கூட்டு வரணும்ல. அங்க ஒரு புள்ளை நான் ஏன் தான் அழகா பிறந்தோனான்னு புள்ள வேணாண்டு ஓடுறானா என் புள்ளை என் மலையிலேருந்து தனியா வருவான். எவளை பார்த்து இவ ஒரு கட்டின கொண்டாடி ஒரு 2 மாசம் கூட ஆகாம இவ அழகா இருக்கா அவ இருக்கிறா, இவ என்னோட கிரசா அவ என்னோட கிரசுங்கிறதாமா. எவ்வளவுதான் அந்த புள்ள மன ரீதி சகிச்சு அது தெரியல.
அந்த பையனுக்கு வேற ஏதாவது லவ் ஆஃபர் அந்த மாதிரி இருந்துச்சுங்களா?
ஏதோ நைட்டு ஒரு புள்ள போன் பண்ணுச்சுமா, நீங்க ஹனிமூன், அந்த பிள்ளை கல்யாணம் ஆகலையா, நீங்க ஹனிமூன் போறதா இருந்தா நானும் கூட வாரேன் அப்படின்னாலாம். அதுக்கு தான் இவ சத்தம் போட்டா. அவங்க மாமியார்ட்ட போய் பேசினான். இவன் வந்து என்ன பார்த்த உலை மேலெல்லாம் ஆசை, அதுக்கு வேற மாதிரிதான் இருந்திருக்கும். என் குடும்பத்துல வந்து நல்லவனாட்டு நடிச்சு இப்படி ஒரு அந்த ஆள் எவ்வளவு நியாயமா பேசுவாங்க. பெருமை பீத்தக்கரைனா பெருமை பீத்தக்கரை அவ்வளோ ஒரு இது. உலகத்திலேயே இவன் ஒண்ணுதான் உத்தம, மத்தவங்க எல்லாம் ஐயோ நாங்க பாரம்பரிய குடும்பம் பாரம்பரிய குடும்பம். அந்த ஐயன் ஆத்தால சொல்ல தண்ணியானவங்க நான் பார்த்த வரைக்கும் இருந்தாங்க. ஆனா இந்த ஆள் பேச்சுக்குமே செயலுக்கு சம்மந்தமே இல்லை. ஒரு இவ்வளவு தப்பு நடக்குது, ஒரு பொம்பளை தான் தட்டி கேட்கணும். அந்த அம்மா என்ன பண்ணா, எதுக்கு மருமகளை பேசுறீங்க, உன்னை அம்மாவால தான் நடத்தினேன், என்னங்கத்தான் செய்யறது, வெங்காயம் முடிச்சு வைக்கிறாங்க வச்சு போட்டு போயிட்டாங்க. இவங்க அவங்க ரூம்ல போய் படுத்துட்டாங்களா? அந்த பிள்ளை என்ன பண்ண எடுத்து வச்ச வெங்காயம் எங்க மாமியார் சொல்றதான் பண்ணிட்டு இருக்கிறா. ஏன் என்னைய ஒன்னும் கேட்டு நீ ஒழிக்கல, ஒன்னும் வேணுமா அப்படின்னு நீ கேட்கணுமா இல்லையா அப்படின்னா, என்ன அடிமையாவ கூட்டு போயிருக்காங்க, இல்ல ஒண்ணுமில்லாத உள்ளே கூட்டு போயிருக்கிறாங்க. ஒண்ணுமில்லாத உள்ளையும் கூட ஏத்துக்க மாட்டாளுங்க. என் புள்ளைய அவங்க அப்பா என்ன தப்பா சொல்லி அனுப்பிட்டாருன்னா குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், நிறை குறையில அட்ஜஸ்ட் பண்ணணும், அவங்க உன்னை புரிஞ்சுக்கிற டைம் எடுத்துக்கணும், அமைதியாது, எது சொன்னாலும் நீ ரியாக்ட் காமிச்சிடாத, சரிங்க அப்படின்னா அவங்க காலப்போக்கில் உங்க மேல அன்பை காட்டுவாங்க சொல்லிட்டு எதுக்கு இல்லைன்னு சொல்லி கொடுத்துருவேனா அப்ப அவங்க போடான்ட்டு வந்திருப்பான்.
வந்துடும்.
உள்ள உண்மையா அவங்க எல்லாம் நினைச்சிருந்தாங்கன்னா இப்படி ஒரு தப்பான பையன் ஒரு பிள்ளைய என்ன கொன்னுட்டானே அப்படின்னு யாரும் சப்போர்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க சொந்தத்தை காப்பாத்தவும் அவங்க வீட்லயும் பிள்ளை இருக்குது. அவங்க எல்லாம் அதையெல்லாம் மறந்துட்டாங்க. அதையெல்லாம் மறந்துட்டு ஒரு தப்பானவனுக்கு என் சொந்தக்காரனுங்கிறதுக்காக காப்பாத்த முயற்சி பண்றாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தாதான் அந்த வழி தெரியும். நான் வரட்டும் சொல்ல, என் புள்ளைய நான் எப்படி வளர்த்தி பொத்தி பொத்தி வளர்த்த கிளி குஞ்சாட்டு இருந்த இவந்தால கல்யாணம் முச்சதுல இருந்து என் புள்ள சிரிப்பவே மறந்துட்டாங்க. சிரிக்கவே இல்லை என் புள்ள. என் வீட்டு வாச கூட்டுற பொம்பளை சொல்றா, என்னங்க கவனிச்சு எல்லாரும் சிரிச்சுட்டே இருப்பாங்களே, சிரிச்சே போயிடுதே, புது பொண்ணாட்டவே தெரியலையேங்கிறா. அந்த பொம்பளை அப்ப எனக்கு தெரியாம இருக்குமா? அந்த பொம்பளைக்கு தெரியுது. என் புள்ள வந்து மறைச்சு மறைச்சு அதை சரி பண்ணி எல்லாம் மூடி கொண்டு போய் கடைசியில அவ உசுரையே விட்டுட்டா. அவங்க நம்மளை வந்து நிம்மதியை விட மாட்டாங்க, நம்ம அம்மா அப்பாவும் நிம்மதியை விட மாட்டாங்க அப்படின்னு அவ முட்டாளா முடிவு எடுத்துட்டா. போய் அப்பவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கல, எப்படி எடுத்ததுக்கு இல்லையா, வாப்பா போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான் இருக்கலாம், இல்லையா அவளே வெளுத்துட்டு வந்திருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. இந்த
தைரியமா வாழ்த்துற உள்ள கோழையாவான்னு நான் எதிர்பார்க்கல சாமி. ஆனா பெத்ததாயா நான் கொதிக்கிறது உண்மையானா அது அவங்கதாய் உழைக்குமா? நான் ஒரு என்னன்னா அவங்க நல்ல மனுஷர்களா இருந்தா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. நல்ல மனசாட்சி உள்ள மனுஷரா இருந்தா யாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இல்ல எனக்கு சொந்தம் தான் முக்கியம், அவனை என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்னா பண்ணிட்டு மகராச அதனுடைய பாவத்தின் பங்கையும் அவங்களே எடுத்துக்கிட்டு நான் அப்படித்தான் சொல்லுவேங்க. தப்பானவங்களுக்கு நம்ம வெத்த குழந்தையா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணக்கூடாதுங்க, அதுதான் நல்லது. நான் பேசினா அப்படித்தான் எங்க வீட்டுல இருக்கு. ஒரு இட்லி தான் சுடுவாங்க, இல்லைன்னா தோசைன்னா தோசை மட்டும் தான் செய்வாங்களா மத்தவங்க. அதை வந்து தேங்காய் சட்னினா நாங்க தேங்காய் சட்னி விதவிதமா உங்க வீட்டுல எல்லாருக்கும் பண்ண முடியாது அப்படிம்பாங்க. அதெல்லாம் சப்பை பண்ண முடியாதுதான் இருக்குமாமா, அவ்வளவுதான் செய்யுமாமா. எக்ஸ்ட்ரா வேணா தோசை ஊற்றலாம், உனக்கு எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்க, எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கணும். அந்த புள்ள சாப்பிட முடியுமா? இவங்கெல்லாம் இருக்காங்க, முதல் போய் நம்ம வீட்டு சாப்பிட முடியுமா? சோடுதான் இருக்குமாமா. ஏதாவது போய் ஆசையை எடுத்து சாப்பிட போனானா பின்னாலேயே போய் திறந்து பார்க்கணும், அவளுக்கு அது சாப்பிடறதுக்கும் பிடிக்காதான். சாயங்காலம் ஏதாவது கோயிலுக்கு போறேன்ட்டு வண்டி எடுத்துட்டு வந்த பிள்ளை என்ன பண்ணு, வீட்டுல சாப்பாடு போட்டு அது எது சாப்பிட்டு சரி போயிட்டு வருமாங்க. நான் என்ன நினைச்சேன், அங்க உப்பு காரம் இல்லையா சாப்பிடு இருக்கிறனால பிடிக்கலையாட்டக்கு இங்க வந்து அதனால சாப்பிட்றேன்னு நினைச்சேன். இதெல்லாம் எவ்வளவு கொடுமைங்க. இங்க வந்து ராணியாட்ட அவங்க அப்பா நைட்டு 12 மணிக்கு கேட்டாலும் வாங்கி தருவாரு. அந்த புள்ள அதெல்லாம் அங்க எதிர்பார்க்கலையே. இவன் ஒரு கேக் வாங்கினா கூட நான் எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்றது, நான் இன்னைக்கு இது தனியா கேக் வாங்கி கொடுத்தேன். அவங்க மாமனாரு ஒரு தடவை ஒரு டாப் எடுத்து கொடுத்தாராமா, இந்த பிரச்சனை முடிஞ்சு கூட்டு போனாங்களா, அதே சொல்லி காமிக்கிறேன், இது நான் எடுத்து கொடுத்தேன். நம்ம இத்தனை பண்ணமே நாங்க சொல்லிட்டே இருந்து இவங்களால ஜீர்ணிச்சுக்க முடியுமா? நாங்க உன்னை கொடுத்து அதை விட எச்சாத்தையும் எதிர்பார்க்கறது. அப்புறம் நான் கேட்டேனா, நான் ஆசைப்பட்டேனா என்றது இத்தனை இருக்குது. நாங்க பாரம்பரிய குடும்பம்.
நாங்க என்ன இத்தனை வயசு என் பிள்ளைய வச்சிருந்து என் அப்பா அம்மா நம்மளுக்கு நல்லதுதான் பண்ணுவாங்கன்னு அந்த புள்ள ஒழுக்கமா வாழ்ந்ததுக்கு நாங்க ஒரு தவறான குடும்பத்தை கொடுத்து என் பிள்ளை காவு வாங்கிட்டோம். ஆனா என்னால என் புள்ள கூட போனாலும் போயிரு, நான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த அவ சக்தி உள்ளவளா இருந்தா அவங்க இதெல்லாம் வந்து என்ன ஆவாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த ஆண்டவன் அவளும் தக்க தண்டனை கொடுக்கணும், இந்த சட்டம் தண்டனை கொடுக்கணும். அதுதான் நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை கொடுங்க, எல்லா தெய்வம் கொடுக்குற தண்டனை கொடுங்க. என் புள்ள எந்த நான் அந்த ஒரு செகண்டை நினைச்சு போய் பார்த்தாங்கன்னா அவனெல்லாம் துண்டு துண்டா வெட்டி எறிஞ்சிருவாங்க.